ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலாஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்த இல்லையானால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும்போது நான்கு கிரகங்கள் இருக்குது கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதிர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் ஸ்ரவணம் அதாவது திரு ஓணம் அப்படின்றது பெருமாளுக்குண்டா நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் போட்டுக்கலாமேனா பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்கள் வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணியகர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பாள் அதனால் சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சிரவண விரதம் இருப்பா அதாவது யாராவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியறது அதாவது சாயந்தரம் முடியறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு அதாவது பரணி கிருத்திகை ரோகிணி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்டிரன் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியிறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்த உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்திருத்தையான அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாற்பயம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவோம் அதாவது பா துவாதசி அன்றைக்கி தான் சாப்பிடுவோம் வயசானவா இவாள்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால் சந்திராஷ்டிரமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துகிட்டு கீழே வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டு தான் என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாள்ன்னா அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு ஆறு நாலு வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று ஆண் ராசின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மூலத்திற்கு வீட்டில் இருக்கிறது விசேஷம் அதாவது சனி பகவான் ஏழரை சனியில் இருக்கார் அவர் வந்து ராசியிலேயே இருக்கார் இது வந்து எந்த ஒரு ராசிநாதனும் தன்னுடைய ராசிக்கு கெடுதல் பண்ணுவதாக இது ஜோதிட சாஸ்திரத்தில் கிடையாது என்ன அவரால் முடிந்ததை செய்ய முடியும் அவ்வளோதானே தவிர மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க முடியாது அதனால் ராசிநாதன் ராசியில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாமல் அவருடைய இதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டம் ஒழுங்கில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த இதில் ஐஏஎஸ்ஐபி ஸ்கேனரில் இருக்கிறவங்க போலீஸ் துறையில் இருக்கிறவங்க நிர்வாகத்துறையில் இருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீசஸில் இருக்கிறவங்க இந்த ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறவங்க அதை தவிர வந்து இப்போ ஹெச்ஆரில் இருக்கிறவங்க அதை தவிர துப்புரவு தொழிலாளர்களின் ஹெட்டாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது ராசிநாதன் ராசியில் இருக்கிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் அதாவது சனி பகவான் ராசியில் இருக்கிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் நிச்சயமாக வரும் ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் வேறு இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் உபாதைகள் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் செவ்வாயும் இருக்கிறதுனால கடிந்த வார்த்தைகள் பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மாறுறார் அது ஒரு பெரிய ஏற்றம் முப்பத்தி ஒன்று அஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மேஷத்துக்கு போகிறார் மீனத்தில் இருந்து நல்ல ஒரு ஏற்றம் மூணாம் இடத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறது கேந்திரம் திக்பலம் பெற்று போயிருக்கிறது நாலாம் இடத்துல சுக்ரன் ஆட்சி பெற்று போயிருக்கார் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் நாலாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும் அதை தவிர குருவும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த வாரத்தில் பார்த்த நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறதுக்கு பார்த்து தெரியல அங்கே நிச்சயமாக கிடைக்கக்கூடிய சீட் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழில் பண்ணுறப்போ அதை சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது குருவின் பார்வை பத்தாம் இடத்துல வர்றதும் மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போகிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா செவ்வாயின் இன்னொரு வீட்டை வந்து குருவே பார்க்குறார் ஏ நாலு கிரகங்கள் பார்க்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் அவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது சந்திர பகவான் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நால் நாலே முக்கால் மணிக்கு பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் மாறர் இதன் மூலியமாக பார்த்த தொழில் ஸ்தானத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் இடம் வலுத்து போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார் பன்னெண்டாம் இடத்துல பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குரு பகவானால் பன்னெண்டாம் இடம் பார்க்க பார்க்கப்படுறதுனால சுபத்துவம் அடையாது சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வே வேலை மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரர் அது வந்து இருவத் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் புனல் புயோகம் வேறு ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் ராசியிலே சனி பகவான் இருக்கிறதும் எட்டாம் இடத்துல செவ்வாய் அதாவது கேது பகவான் இருக்கிறது மூலியமாக உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும் நீர் சம்பந்தப்பட்டமாக பிரச்சனைகள் இருக்கும் முக மு இந்த சளி சம்பந்த பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கிட்னி தோல் இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் போகிறார் புதிய கடன் வாங்கி குடும்பத்தில் ஒரு பெரிய ஏற்றத்தை பார்ப்பீங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்தாலே நல்ல ஒரு ஏற்றமான வாரம் இருந்தாலும் சனி பகவான் இருக்கிறதுனால எட்டாம் இடத்துல கேது போகான்றக்கிறதுனாலே உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வே தொழில் வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு மொத்தத்தில் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங் நீங்கள் வந்து கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் உங்களால் முடிஞ்சது எள் வழக்கு ஒரு ரெண்டாவது போட்டு வாங்கும் சனிக்கிழமை அன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வந்து சேரும்